இப்போ வயலை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்பா பாருங்க. வணக்கம் பிரபுக்களே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு வயல் விதைப்பு சம்பந்தமாக தான் பார்க்க இருக்கிறோம். எங்கிட்ட இலங்கை யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் வெற்றிலைக்கேணியில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் இன்று இந்த வருஷம்தான் நாங்கள் விதைக்க தொடங்கியிருக்கிறோம். முதல் முதலாக இந்த வருஷம் இந்த வயலை விதைக்கிறோம். சரி, அந்த வயல் விதைப்பு தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ எங்கே நிற்கிறோம்டா, வெற்றிலைக்கேணி உணவகத்தை கண்ணகியம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். தெரிஞ்சு பாருங்க, இப்போ விதைக்கிறதுக்கான நெல் கிடக்கு, விதை நெல். இது போன வருஷம் விளைஞ்ச நெல். இதில் இருந்தான் விதைக்கிறதுக்கு எடுத்து விதைக்க போகிறோம் பாருங்க. கடகம் கடகத்துக்கு தான் கொண்டு போகிறோம். உணவத்தை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் எங்களினுடைய பூர்வீக பரம்பரை கோயில். இப்போ அந்த கோயிலில் வந்து கோயிலை கும்பிட்டு கும்பிட்டுட்டு தான் நாங்கள் இப்போ வயல் விதைக்க போகிறோம் பாருங்கள். பாரம்பரியமான முறையில் வந்து நாங்கள் பூசை வழிபாடுகள் செய்து தான் நாள் நெல்லை கொண்டே நாங்கள் வயலில் கொத்த போகிறோம், வயலில் விதைக்க போகிறோம். அப்போ அந்த தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறோம் அந்த கல்லுக்கு. இதான் பார்த்தீங்கன்னா வெற்றிலைக்கணி உணவத்தை கண்ணகி அம்மன் ஆலயம் பாருங்க.
வெளியில் நந்தி பலிபீடம் எல்லாம் வெளியில் தான் இருக்குது பாருங்க. சிவபெருமான் இருக்கிறார். இங்கால பரிவார தெய்வங்கள் பாருங்க. பின் தூபி விமானம் கோயிலினுடைய பின்பக்கம். இதில் வந்து பிள்ளையார் இருக்கிறார். அப்பா வந்து தண்ணீர் வச்சு கொண்டிருக்கிறார். இது முருகன். இது ஐயப்பரோ? ஐயப்பன், ஐயப்ப சுவாமி. ஒரு அழகான அமைதியான இந்த கிராமிய சூழலில் அந்த வெற்றிலைக்கேணி கண்ணகி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான இடமா இருக்குது. இந்த சூழலை இந்த மரம் வந்து பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்குது, தனியாக ஒரு பனை மரம். இது வந்து வைரவர், வைரவர் ஆலயம் பாருங்க. இதில் வைரவர் இருக்கிறார், ஆஞ்சநேய சுவாமி. இது காளி கோயில். காளிக்கான நிறைய பரிவார தெய்வங்களோட இந்த மூலஸ்தானத்தில் கண்ணகி அம்மன் தான் அமைஞ்சிருக்கிறா. இதான் வசந்த மண்டபம் வேணா, இதான் வசந்த மண்டபம் பாருங்க. பெரிய ஒரு நாவல் மரம் நிற்கிது. அதே நேரம் இதுதான் கோயில் கிணறு. நல்ல தண்ணி நிற்கிது. கோயில் எத்தனை ஆண்டு இந்த கிணறு காட்டினு காட்டுறேன் பாருங்க. உணவத்தை கண்ணகி அம்மன் பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டி கிடக்கு இந்த கிணறு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அதோட தொட்டியல் எல்லாம் கிடக்கு. இது என்னப்பா இது?
இது
புது சும்மா சுமை தாங்கிதோ?
அதே சிவகாங்கியில் முந்தி துலா கிணறாக கிடந்தது. துலா கிணறு இந்த தூண்.
ஆ ஆ முந்தைய ஆரம்ப காலத்தில் துலாக்கணத்துக்கு இருந்த தூண் பாருங்க. அது ஆயிரத்தி அது பதினாறு பன்னிரெண்டு பாருங்க. அதில் பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கட்டியிருக்கணும் அது துலா. பாருங்க சூழலை பாருங்க, நல்ல ஒரு அமைதியான கிராமிய சூழலில் சுத்தவர வயல் தானே, சுத்தர வயல் நிலங்கள், பனைகள் எல்லாம் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கடா இது ஒரு நாவல் மரம். தலை விருட்சமாக இந்த வேப்ப மரம் தான் இந்த கண்ணகி அம்மன் ஆலயத்தில் அமைஞ்சிருக்குது. பாருங்க, நாள் விதைப்பு. இது கத்தி, கத்திக்கு மற்றது மம்பட்டிக்கெல்லாம் வந்து விபூதி பூசியாச்சு. இப்போ தேங்காய் அடிக்க போகிறோம். சரியோ? அப்போ தான் வந்து இந்த எங்களோட எங்களோட குலதெய்வத்தில் இன்றைக்கு பூசை வழிபாடுகளை முடித்து நாங்கள் போய் நாள் நெல் விதைக்க போகிறோம். இப்போ குலதெய்வ வழிபாட்டை முடிச்சுட்டு நாங்கள் இப்போ அப்பா வந்து வயலுக்கு நெல்லை அந்த பாரம்பரிய முறைப்படி நெல்லை கொண்டு போகிறார் பாருங்க. தலையில் அந்த கடகம் வச்சு கடகத்துக்கு தான் நெல்லை வச்சு இப்போ வயலில் விதைக்கிறாங்க. வயலை நோக்கி போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இப்போ பாருங்க, இங்கே ஒரே பனங்கூடல்கள்லாம் கிடக்கு, பனை மரங்கள், நல்ல ஒரு அழகான கிராமிய சூழல்.
வச்சு நெருப்ப வச்சுக்கோங்க.
இதுதான் வயல். பழம் தான் எங்களோட வயல்கள் பாருங்க.
நல்ல போடு.
இந்த வயல் இன்னும் விதைக்க இல்லையாண்ணே? இது ஒருக்கா தான் விதைச்சதாகும். விதைச்சு சரி வர இல்லை.
நான் வேலி அடைக்கவும் மாடு தான்.
ஆ பாருங்க, அப்போ இந்த முறை இது விதைக்கிற இல்லையாண்ணே?
இந்த முறை விதைக்கு இவ்வளவும் வேலி மட்டை வேலி.
அடைக்கணும் என்ன? இது பாருங்க, இது ஃபுல்லாக எல்லாம் வரிஞ்சா தான் இது வடி வச்சுக்கலாம். இப்போ நாலு நெல் விதைச்சாச்சு பாருங்க. நாலு நெல் விதைச்சிட்டு இப்போ வயலாக கொத்தி கொண்டிருக்காரப்பா. ஆ ரைட். இப்போ நாலு விதைப்பு முடிஞ்சது பாருங்க. இப்போ குலதெய்வ வழிபாட்டில் எங்களோட அம்மன் கோயிலில் எல்லாம் பூசை வழிபாடுகள் முடித்து இப்போ நாளுக்கு வந்து வயல் வந்து நெல் விதைச்சாச்சு. இனி வந்து டிராக்டரால் உழு உழுது விதைக்கிறதா. நெல் விதைக்க தொடங்கியாச்சா. இப்போ நெல்லை விதைச்சிட்டு நீ உழுவுற உழுது மறக்கிறா.
பெஞ்சால மாமா விதைச்சு கொண்டிருக்கிறார். நீங்கள் இது எத்தனை வருஷம் விதைக்கிறீங்க? ஆ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து விதைக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு அப்போ பன்னெண்டு வருஷமாக மாமாக்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பிறகு இந்த இந்தியாவில் பெருசாக நாங்கள் எல்லாம் அப்படியே இடம்பெயர்ந்து வேறு வேறு பிரதேசத்தில் இருந்தபடியாக இந்தியாவில் வாரது கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு, பிறகு மீள்குடியேற்றத்துக்கு பிறகு நாங்கள் அங்காலே இருந்து கொண்டுட்டோம். ஒரு அஞ்சு வருஷமாக இது வந்து அம்மம்மாக்கெல்லாம் பேச்சு கொண்டு வந்தது. இந்த முறையிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்பா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். எத்தனை அவ்வளோ உழவணும் இதுக்கு?
மூன்று ரூபா அவ்வளோதான். இப்போ ரெண்டு ரூபாவோட நிற்பாடு மறக்கு உழுது மறக்கும்.
பெருசாக புல்லுவல் இல்லை, புல் இல்லை தானே? ஆ, மரத்தில் வேணுமா?
உழுது போட்டு போய் மறக்கும். தான் ரெண்டு படம் நெல் முளை இதை படுக்க
ஆ ஓ ஆ, நல்ல வளமா நல்லா இருக்குது. அப்படியே மரத்தில் பார்த்தீங்கன்னா குல குலையாக கிடக்கு. வயல் வேலைக்கு வந்து நாங்கள் வேலை செய்துட்டு பார்க்க நாலில் பெரிய நிறைய பழங்கள் எல்லாம் கிடக்கு. வேறுங்க எக்கச்சக்கமான நாவல் பழம். இந்தா பாருங்க, அவ்வளோ குல குலையாது உங்கள் வாதியில்.
அழகான இயற்கை சூழலில் நாவல் பழம். எத்தனையோ வியாதிகளுக்கெல்லாம் ஒரு அரிய மருந்து நாவல் பழம். வயல் வேலை அங்கெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தா நாவல் மரத்தில் நிறைய பழங்கள் எல்லாம் கிடக்கு. நாவல் பழம் பாருங்க, பெரிய ஒரு மரம். எங்களோட வயலும் இப்போ உழுவாடுது பாருங்க. எங்கால வானத்தை பாருங்க, மழையே காண இல்லை. அங்கால வடமராட்சி பக்கம் ஃபுல்லாக மழை. வடமராட்சி அங்கால வலிகாமம் எல்லாமே சரியான மழை. இங்கால நல்ல ஒரு இருளம் வந்தது, ஆனால் மழையை காண இல்லை. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியான மழை அடிக்குமா? இந்த முறை இந்த ஒரு ஏக்கர் நிலம்தான் நாங்கள் விதைக்கிறோம். ஏனென்றால் மற்ற பக்கம் இன்னொரு பக்கம் காணி இருக்குது. இன்னும் அங்கால ஒன்றரை ஒன்று ரெண்டரை ரெண்டு ஏக்கருக்கு மேலே கிடக்கு. அது விதைக்க இல்லை. ஏனெண்டா அதுக்கான நிறைய வேலைகள் கிடக்கு. நிறைய வேலிகள் எல்லாம் அடைச்சி நிறைய வேலை செய்யணும். அதனால் இந்த முறை அது அது செய்கிறதுக்குன்னு நாள் காணாது. இனி மழை தொடங்கிடும், அப்போ நாள் காணாது. அப்போ இந்த இந்த முறை இது மட்டும்தான் செய்கிறோம்.